அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் தமிழன் ஆசிக். நாளைக்கு தேர்தல் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குது. எங்கே பார்த்தாலும் எல்லாம் ஒரே பரபரப்பாக இருக்குது மக்கள்லாம். அப்புறம் நிறைய தேர்தல் அவசரம்னு சொல்லிட்டு வேன்கள்லாம் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்குது. அதே மாதிரி பறக்கும் படைகள் ரொம்ப வேகமாக பறந்துக்கிட்டு இருக்குது. தேர்தல் திருவிழா ரொம்பவே களை கட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். மக்கள் திருவிழாக்கு ரொம்பவே வேகமாக ரெடி ஆகிட்டு இருக்கிறது நல்லாவே தெரியுது. அப்புறம் இந்த எலெக்ஷன் சம்மந்தமாக ஒரு முக்கியமான விஷயங்கள் பேச வேண்டியிருக்குது. ஏன்னா இந்த மிஷினு, வாக்கு இயந்திரம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு எவ்வளோ போராடி பார்த்தாச்சு, எவ்வளோ கட்சிகள் எவ்வளோ பிரச்சனைகள் பண்ணி பார்த்துருச்சு, ஒன்றும் நடக்கிறதா இல்லை. நடக்கிறது என்னவோ மெஷினில் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. மக்களுடைய வார்த்தை, மக்களுடைய தேவை, மக்களுடைய உரிமை இங்கே நிலைநாட்டப்படலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா மக்களுடைய கோரிக்கை, மக்கள் இதை தான் விரும்புகிறாங்க. மெஷின் வேணானுங்கிறாங்க, வாக்குச்சீட்டு முறை தான் எங்களுக்கு வேணும்னுங்கிறாங்க. மக்களுடைய குரலை யாருமே கேட்கலையே. இது சம்பந்தமாக நிறைய வழக்குகள் தொடரப்பட்டிருக்குது. நீதிமன்றங்களும் அவங்க பக்கம்தான் இருக்காங்க, மக்கள் பக்கம் இல்லை. கடைசியாக மிஷினில் தான் வாக்களிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாம் மிஷின்லாம் கொண்டு வந்து வச்சிட்டாங்க, எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு தகவல் வந்து கசிஞ்சிருக்குது. நியூஸ் பேப்பரில், முக்கியமான நியூஸ் பேப்பரில் கூட வந்திருக்குது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, வலைத்தளங்கள்லையும் நிறைய போயிட்டுருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, கேரளாவில் கேரளாவில் ஏதோ ஒரு பூத்தில் இந்த மாதிரி வாக்குப்பதிவுன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்ப்பாங்க, ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. எல்லா பூத்து ஏஜெண்ட்டு, எல்லா கட்சிக்காரங்களையும் அந்தந்த பூத்து ஏஜெண்ட் அந்தந்த கட்சிக்காரங்க இருப்பாங்க பூத்தில், அவங்களெல்லாம் வச்சு இந்த பாருங்கப்பா எல்லாம் கரெக்டாக ஒர்க் பண்ணுதான்னு பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிசோதனை நடந்திருக்குது. மாதிரி பரிசோதனை. அப்படி நடந்துகிட்டு இருக்கும் போது தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து சும்மா மாதிரி வாக்குப்பதிவு தான் நடக்குது, டெஸ்ட்டு. அப்புறமா அதை போட்டு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதை டெலீட் பண்ணிவிடுவாங்க. நாளைக்கு மறுபடியும் புதுசாக நடக்கும். இப்படி மாதிரி வாக்குப்பதிவு நடக்கும்போது என்ன தெரியுமா சங்கதி நடக்குதுங்களா? பாரதிய ஜனதாவுக்கு, அதாவது பிஜேபிக்கு ஒரு ஓட்டு, ஒரு வாட்டி அழுத்துனா ஒரு ஓட்டு தானே விழுவணும். நம்ம ஜிக்கு ரெண்டு ஓட்டு விழுவுது. ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு ஓட்டு விழுவுதுன்னா பார்த்துங்க, எங்கே போய் கணக்கு நிற்கும்னு பார்த்துங்க.
மக்கள்கிட்ட எவ்வளவு சொன்னாலும் இது புரிய மாட்டேங்குது. நாளைக்கு மக்கள்லாம் ஓட்டு போட போகிறாங்க, போட்டு என்ன புண்ணியம்? யாருக்கு போக போகுது, எங்கே போக போகுதுன்னு யாருக்குமே தெரியலையே. அந்த மிஷினுக்கும் தெரியல, போடுற நமக்கும் தெரியல. தொண்ணூற்றி ஒம்பது சதவிகிதம் இந்த மிஷின் மேலே நம்பிக்கை இல்லை எல்லா மக்களுக்கும். நான் பெருவாரியான மக்கள்கிட்ட இது சம்மந்தமாக விசாரித்து பார்த்துட்டேன். எல்லாருமே சொன்ன பதில் என்னன்னாக்கா, எனக்கு இந்த இதில் வாக்களிக்கிறதுக்கு வழி இல்லை, இருந்தாலும் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு கடமை அதுதான், ஒரே ஒரு உரிமை அதுதான்ங்கிறாங்க. வேற எதுவுமே உங்களுக்கு உரிமை இல்லையா? இது ஒன்று தான் உரிமைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந் இந்த ஒரு உரிமை தான் இருக்குன்னு நினைக்கிற நீங்கள் இந்த ஒரு உரிமையாவது சரியாக செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் ஓட்டு போடத்தான் போகிறீங்க, சரிங்களா? நீங்கள் போவீங்க, மிஷினை தட்டுவீங்க, ரெண்டு ஓட்டம் உழுவலாம், மூணு. இங்கெல்லாம் தமிழ்நாட்டில் என்ன மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியல. ரெண்டுக்கு மூணா உழுவுதான், நாலா உழுவுதான், அதுவும் தெரியாது. சரி, நடக்கட்டும், ஏதோ நடக்க போகுது. என்ன கேரளா விஷயத்துக்கு போயிடுவோம். அங்கே என்னன்னா, ஒரு வாட்டி பட்டன் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு ரெண்டு ஓட்டு விழுகுது அவங்களுக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா, அந்த சின்னம் இருக்குது பாருங்கள், கை சின்னம். அந்த கை சின்னத்தை ரொம்ப சின்னதாக போட்டு வச்சுக்கிறாங்க. சில பேர் தெரியாதவங்களாம் வருவாங்கல்ல, கண்ணு இப்போ இல்லை யாருக்கும் கண்ணு சரியாக தெரியுதான்னு தெரியல, கொஞ்சம் அரைக்குறையாக தெரிகிறவங்களாம் எதையா பார்த்து எதையா அழிச்சு விட்டு க கை சின்னம் இருக்கிற இடமே தெரியலனாக்கா எங்கேருந்து எடுக்க போகிறாங்க? எதையா ஒன்றை தட்டி விட்டு போவாங்க, எங்கேயா போய் சேரும். அந்த மாதிரி ஒரு பிளான் என்னென்னலாம் பிளான் பண்ணுறாங்க பாருங்க. சைஸை குறைக்கிறாங்களாம், கையோட சைஸை குறைக்கிறாங்களாம். இதெல்லாம் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. அது போகிறபடி போகட்டும், நம்ம பேசுகிறத பேசுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த ஓட்டு மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, வாக்கு இயந்திரம். அந்த இயந்திரத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஓட்டு பொட்டி வச்சுக்கிறாங்க. அதில் நம்ம என்னத்துக்கு ஓட்டு போடுறோம்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் மாதிரி காட்டுது, பேப்பர் ஸ்லிப் மாதிரி அதில் காட்டுது. நீங்கள் இதுக்கு தான் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரில் காட்டுது. காட்டிட்டு சத்த நேரத்தில் ஒரு அஞ்சாறு செகண்டில் என்ன செய்யுது, அது உள்ளே போய் விழுந்துடுது. நான் என்ன கேட்குறேன், சரி நீங்கள் இந்த மிஷின் இருக்கிறபடி இருக்கட்டும், அதையும் எண்ணுங்க, எங்களுக்கு இந்த ஸ்லீப்பையும் எடுத்து எண்ணி காட்டுங்க. இதை விட தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, மக்கள் கேட்குறதுக்கு இந்த மாதிரி வாக்கு இயந்திரம் தான் வேண்டாம், எங்களுக்கு வந்து அந்த வாக்குச்சீட்டில் போடுற முறை தான் வேணும்னு கேட்குறதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுனாக்கா, இதை எண்றதுக்கு பன்னெண்டு நாளாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இதில் உள்ள வாக்குகளை, அதாவது கையில் நம்ம பேப்பரில் போட்டோம்னாக்கா எண்றதுக்கு பன்னெண்டு நாள் ஆகுமா? ஐயோ, ஒரு மாதம் ஆகட்டையா? போன தேர்தல்லாம் என்ன பண்ணீங்க?
ஒன்றரை மாதம் வரைக்கும் வச்சுருந்தீங்களாயா? வட மாநிலத்துலலாம் பார்த்தோமே, எவன் எவனோ பொட்டியை தூக்கிட்டு போனானே. பைக்கில் ஒருத்தன் பொட்டியை தூக்கிட்டு போகிறான், காரில் ஒருத்தன் பொட்டியை தூக்கிட்டு போகிறான். ஆ என்னமோ வீட்டில் ஏதோ பைய காய்கறி வாங்குறதுக்கு பைய தூக்கிட்டு போகிற மாதிரி அந்த பையில வச்சு தூக்கிட்டு போகிறாங்க இந்த வாக்கு இயந்திரத்தை. வட மாநிலங்கள்லாம் எப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்சிருக்கும். போன தேர்தலெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சிருக்கும். எலெக்ஷன் அவங்க நடந்துச்சு, இப்போ நடக்க போகுது. சரி, இந்த இந்த சீட்டு உழுவுற அந்த அந்த பாக்ஸ்குள்ளே உழுவுற அந்த சீட்டு எடுத்தீங்கன்னா அதுவும் என்ன மாட்டாங்க. அப்போ எதுக்கு தாங்க தேர்தல்? எதுக்கு நம்ம ஓட்டு போடுறோம்? யாருக்கு போகுதுன்னு தெரியாமல், எப்படி போகுதுன்னு தெரியாமலே நம்ம ஓட்டு போட போயிட்டுருக்கோம். ஏன்னாக்கா கடமையை நிறைவேற்றுறாங்களாம். எனக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இதில் நம்பிக்கை இல்லை. நானும் நம்பிக்கை இல்லாமல் தான் ஓட்டு போட போகிறேன். இந்த அரசானது எதையுமே மாற்றாதுங்க, இனிமேல் நடக்க போகிறது கிடையாது. இந்த தேர்தலில் மட்டும் ஜி வந்துட்டார்னா அதுக்கப்புறம் தேர்தலே கிடையாது, முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். யாருமே அடுத்தது ஓட்டு போடணும்லாம் நினைக்காதீங்க. இதோட உங்கள் நினப்பை மறந்துடுங்க, இந்த தேர்தலோட மறந்துடுங்க. இந்த தேர்தல் சரியான முறையில் நீதியோடு நடக்கலைன்னாக்கா அடுத்த ஓட்டெல்லாம் நமக்கு சந்தேகம்தான். எப்படியோ மக்கள் நாளைக்கு ஓட்டு போட போகிறீங்க, இறைவன்கிட்ட பிரார்த்திச்சிங்க. ஏன்னா நீதி, நேர்மை, மக்கள் மேலே நல்லதொரு அபிமானத்தோட பாதுகாப்பாக மக்களை வழிநடத்தக்கூடிய நல்லதொரு ஆட்சியாளர்கள் நமக்கு வரணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு, மக்களை பாதுகாக்கிற தலைவர்கள் வேணும், மக்களை கஷ்டப்படுத்துகிற தலைவர்கள் வேண்டாம். பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். இந்த நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமாக இல்லை. கடந்த பத்து வருடமாக சொல்கிற நிலைமையில இல்லை. பெண்களுக்கு அவ்வளவு அநியாயங்கள் நடக்க நடத்தப்பட்டிருக்குது. பாலியல் வன்புணர்வு செஞ்சு அவ்வளோ குழந்தைகள் இறக்க இறந்து போயிருக்குது. எவ்வளவோ நடந்துடுச்சு. இன்னும் நம்ம அதெல்லாம் யோசிக்காமல் நம்ம ஏதாவது செஞ்சிட்டோம்னாக்கா இன்னும் வரக்கூடிய காலங்கள் என்ன ஆகுங்கிறது தெரியாது. மக்களே, நீங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடணும், போடுங்க. நீங்கள் போடுற ஓட்டை சரியான தேர்வாக இருக்கட்டும். நிறைய சில்லறை கட்சிகளை பிரித்து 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 வச்சுருக்கிறாங்க. எங்கேயாவது இந்த சில்லறை கட்சிகளை ஏதாவது ஒன்று ஜெயிச்சுனாக்கா அதையும் தூக்கி நம்ம வாங்கிக்கலாம். எல்லாமே இங்கே காசு தானே, காசு கொடுத்து வாங்குறது தானே மக்கள்லாம். எம்பிக்கெல்லாம் காசு கொடுத்து வாங்கிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் சாதாரண விஷயம். அந்த மாதிரி வாங்கிக்கலான்னு பிளான் போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சில்லறை சில்லறை கட்சிகளுக்கெல்லாம் ஓட்டு போடாதீங்க, நல்லா யோசித்து ஓட்டு போடுங்க. சில்லறையாக போச்சுனாக்கா எங்கே போகுதுங்கிறது தெரியாது. மொத்தமாக பல்காக எதில் இருக்கோ அதை பார்த்துக்குங்க. எந்த சின்னம் தேவைன்னு நல்லா யோசித்து பாருங்கள். யோசித்து பார்த்து ஓட்டை போடுங்க. நம்மளாம் பாதுகாப்பாக இருக்கணும், மக்கள் நிம்மதியாக வாழணும். கடந்த காலங்கள்லாம் நிம்மதிங்கிறது என்னான்னு தெரியாமல் இன்றைக்கி தூங்கி எழுந்து எழுந்திரிச்சுனாக்கா என்ன நடக்கும், என்ன மாதிரியான சட்டத்திட்டங்கள் வரும், என்ன பிரச்சனைகள் வரும்னு தூங்கும் போதே பயந்துக்கிட்டே தூங்க வேண்டிய சூழ்நிலையில் காலத்தில் இருந்துக்கிட்டு இருந்தோம்.
மக்கள் கையில் தான் இருக்குது. அதற்கு மேலே இறைவனுடைய பாதுகாப்பு இருக்கணும். இறைவன் நாடினால் மக்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி.